Hi friends, welcome back நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பாரம்பரியமான கிராமத்து ஸ்டைலில் களியும் வேர்க்கடலை சட்னி. இது ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இது செய்யறதுக்கு ஒரு அரை மணி நேரம் இருந்தாலே போதும். ரெண்டுமே செம்ம பக்காவாக செஞ்சிடலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு களி செய்கிறதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் பச்சரிசி போட்டு வச்சுருக்கேன். அது நல்லா கொதித்து வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வேர்க்கடலை வறுத்து வச்சுக்கலாம். இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதனுடைய தோலெல்லாம் எடுத்துடலாம். பாருங்கள், இது தோலெல்லாம் எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன். தோலெல்லாம் எடுத்து ஒரு சிலரெல்லாம் தோலோடு சேர்த்து செய்வாங்க, அப்படியும் செய்யலாம், தோல் எடுத்துட்டும் செய்யலாம். தோல் எடுக்காமல் செஞ்சோம்னா ரொம்ப கருப்பு கருப்பாக இருக்கும். ஏன்னா வேர்க்கடலை தீஞ்சாப்புல இருக்குல்ல, அந்த கருப்பெல்லாம் இது ரொம்ப இதுவாக தெரியும், சட்னி ரொம்ப கலராக தெரியும். நீங்கள் அம்மி இருந்தால் அம்மியிலுமே அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலை, ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி, காரத்துக்கு ஏற்றாப்புல காஞ்ச மிளகாய், நான் நான் மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இது காரம் கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கணும். இப்போ பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு சேர்த்துக்கலாம், கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்பவுமே ஈஸியான ரெசிபி தான், ஆனாலும் இதை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு சிலர் எல்லாம் களிக்கு களி, கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, நாட்டு கோழிக்கறி இந்த மாதிரி எல்லாம் சாப்பிடுவாங்க. அதை விட இது ரொம்பவுமே ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு கால் கலக்காய் சட்னி, இந்த வேர்க்கடலை சட்னி அரைக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். அந்த கலக்காய் வறுக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் வேணும், மற்றபடி எந்த இதுவும் வேணாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம். கலக்காய் சட்னிக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டு கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டிக்கலாம். இது தாளிப்பே இல்லாமலும் சாப்பிட்லாம். தாளிப்பு இருந்தால் அந்த உளுந்தம்பருப்பு கடலப்பருப்பெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக கடிப்படும். அது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கலக்காய் சட்னிக்கு. இந்த சட்னி இட்லி, தோசை, சாதம், சாதம் கொஞ்சம் குழைவாக வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கலக்காய் சட்னி. இப்போ நம்ம களி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அரிசியும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு டம்ளர் அளவுக்கு ராகி மாவு, அதாவது கேழ்வரகு மாவு சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்து உடனே நீங்கள் கம்பு வச்சு கிண்டிடாதீங்க, அங்கங்கே கட்டி போட்டுரும். மூடி போட்டு மூடி வைங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம கொம்பு போட்டு நல்லா கிண்டிக்கலாம். உங்கள்கிட்ட கொம்பு இல்லைனா எல்லார் வீட்லேயுமே மத்து இருக்கும். அந்த மத்தோட பின்னாடி பாகத்தை வச்சு கூட நல்லா கிளறி எடுத்துட்டேன் எடுத்துக்கலாம். நான் கிளறி எடுத்துட்டேன். இப்போ களி உருட்டிடலாம். உருட்டுறப்போ ஒரு சின்ன டிப்ஸு, நீங்கள் ஒரு சிலரெல்லாம் அப்படியே எடுத்து போட்டு சாப்பிடுவாங்க. நல்லா ரவுண்டாக களி வரணும்னா நம்ம எந்த பாத்திரத்தில் செய்கிறோமோ அதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் மாவு போட்டு நல்லா உருட்டி எடுத்தால் சுவையான நல்லா ரவுண்டான ராகி களி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் களி வேர்க்கடலை சட்னி. இதை நாங்கள் கலக்காய் சட்னின்னு சொல்லுவோம். நீங்கள் உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Tata, bye bye.